பிரியமானவர்களே கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா வாழ்க்கையே ஒரே கண்ணீரா இருக்குது போராட்டமா இருக்குன்னு கலங்குறீங்களா கண்ணீர் வடிக்காம இருக்கிறது யாரு ஏதோ ஒரு சிலர் தான் என்ன நடந்தாலும் அழமாட்டாங்க பெரும்பாலான எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கண்ணீரின் பாதை கண்ணீரின் பள்ளத்தாக்கு என்பது இருக்கும் இயேசு கிறிஸ்துவே கண்ணீர் விட்டார் மக்களுக்காக மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போதுதான் அவர் அழுதார் அப்படி நம்ம பார்க்கிறோம் சில சமயத்துல மற்றவங்களால நம்முடைய உள்ளம் பாதிக்கப்படும் போது நம்முடைய கண்களிலே கண்ணீர் வரும் வார்த்தை வராது வெறும் கண்ணீர் தான் வரும் சிலர் இரவுல படுக்கையை கண்ணீரினால் நினைத்து கொண்டிருப்பாங்க யாரிடத்திலுமே இதை சொல்ல முடியாது மனைவியிடத்துல சொல்ல முடியாது அல்லது கணவரிடத்துல ஷேர் பண்ண முடியாது மற்றவங்க சொன்ன அது பிரச்சனை ஆகிரும் அதனால படுக்கையில கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பாங்க லைட் எல்லாம் ஆஃப் பண்ண பிறகு யாருக்குமே தெரியாம அழுது கொண்டு இருக்கிறவங்க சிலர் பாருங்க வேலை செய்து கொண்டே சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கண்ணுல கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும் ஏதோ ஒரு பாதிப்பு குடும்பத்துல அதை யாருமே கவனிக்காம இருப்பாங்க ஆனா அவங்க அழுது கொண்டே இருப்பாங்க அது மாதிரி சிறு பிள்ளைகள் வாலிபர்கள் பெரியவங்க எல்லாருமே ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்கில கடந்து போறாங்க இந்த கண்ணீர்ல எங்க போகுது அதாவது ரெண்டு இடத்துக்கு போறது நினைச்சு பரிதாபத்தோடு அழுது கொண்டு இருந்தா கண்ணீர் வீணாயிரம் அவ்வளவுதான் தேவ சமூகத்துல ஏசுவே நீ கண்ணீர் வடிச்சா அந்த கண்ணீர் எங்க போகுது தெரியுமா ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும் அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது அண்டு வரேன் என்னுடைய கண்ணீரை உன்னுடைய துருத்தியில வையும் அது உங்க கணக்கில் இருக்கிறது தேவ சமூகத்தில் வந்து இயேசுவேன்னு ஒரு மனிதர் கண்ணீர் விட்டு அழும்பொழுது அந்த கண்ணீரை தேவன் ஒரு பாட்டில சேகரித்து வைக்கிறாராம் அதை துருத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது பரலோகத்திலே ஆண்டவருக்கு முன்பாக உன்னுடைய கண்ணீர் சேர்த்து வைக்கப்படுகிறது உன்னுடைய கண்ணீரை தேவன் ரொம்ப விலையேற பெற்றதாய் பார்க்கிறார் ஒரு தேவ பிள்ளை தேவ சமூகத்துல வடிக்கிற கண்ணீர் அது தேவனுடைய உள்ளத்தை அசைக்கிற ஒரு கண்ணீர் ஆண்டவருடைய இருதயம் நொறுங்கி போய்விடும் மாத்தாளும் அறியாளும் அழுதார்கள் யோவன் அதிகாரத்துல அந்த வேதனை தாங்க முடியல கண்ணீர் விட்டு ஆண்டவரேன்னு அழுதாங்களா அந்த கண்ணீரை இயேசுவால் அமைதியா இருக்க முடியல அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல அற்புதம் செய்ய போகிறார் அவனு உயிரோடு எழுப்ப போகிறார் அதுக்குதான் வந்திருக்கிறார் ஆனாலும் மாத்தாடு மரியாணம் அழுகிறதை இயேசு ஆவியில் கலங்கினார் கண்ணீர் வெட்டார் இயேசு கண்ணீர் வெட்டார் மனிதர்களுக்காக கண்ணீர் வடித்த ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிரஸ்து தான் இன்னைக்கு மனிதருடைய கண்ணீரை பார்த்து பரிதபித்து உதவி செய்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீ அழுது கொண்டிருக்கிறீங்க பிரவேள கண்ணில் கண்ணீர் வரல இருதயத்தில் அழுகிறீங்க காயம் ஒரு வேதனை வெளியே சொல்ல முடியாத பாரம் ஏச பார்க்கிறார் என் மகனே என் மகளே உன்னுடைய கண்ணீரை நான் கணக்கு வைத்திருக்கிறேன் என் துரைத்தேலை சேர்த்து வைத்திருக்கிறேன் இனி நீ அழாதே நான் உன் கண்ணீரை துடைக்கும்படி அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுங்கிறார் மாத்தாடு மரியாதை அழுதாங்க அந்த கண்ணீரை துடைக்க ஒரு பெரிய அற்புதம் செய்தார் மறித்து அடக்கம் எண்ணப்பட்டு நான்கு நாட்கள் கழித்து அந்த அவருடைய சகோதரர் உயிரோடு எழுப்பி கொடுத்தார் என்ன செய்தா அழமாட்டீங்களோ அந்த காரியத்தையே செய்வார் அவருக்கு சேர்த்து வைத்து இருக்கிறார் அண்டவரே என் கண்ணீரை கூட சேர்த்து வைத்து எனக்கு பதில் கொடுக்கிற தேவன் நீங்க அண்டவரே உங்களுடைய பாதபடியில நான் கண்ணீரோட நிக்கிறேன் என்ன கண்ணீருக்கு நீங்க பதில் கொடுப்பீங்க கண்ணீரோடு ஜெபிக்கிறேன் இந்த மகள் இந்த மகன் அவருடைய கண்ணீரின் ஜபத்திற்கு நீங்க அற்புதம் செய்து மகளி பண்ணுங்க இன்றைக்கே ஒரு அற்புதத்தை காணட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமே ஆமேன்